உன் வீட்டுக்கு நேத்து பொண்ணு பார்க்க வந்தாங்களா? தீபா சற்றே ஆச்சரியப்பட்டாள். அக்காவை பார்க்க வந்தது எப்படி தெரிஞ்சது என்று மனதில் எண்ணினாள். சூர்யா சிரித்து, ஆம், எங்க அம்மா வந்திருந்தாங்க. உங்க குடும்பத்தை எங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. என்னையும் உங்க வீட்ல பிடிச்சிருக்கு இல்லையா என்று கேட்டான். தீபாவின் உள்ளம் ஒரு நிமிடத்திற்குள் சுக்கு நூறு ஆனது. அதே சமயம் ரமேஷ் மொபைலை சரி செய்து கொண்டு வந்து கொடுத்தான். அந்த நண்பரை பார்த்ததும் சூர்யா மெதுவாக உள்ளே சென்று விட்டான். தீபா அக்காவின் லாவண்யா சொன்ன மாப்பிள்ளையின் புகைப்படத்தை நினைவில் கொண்டாள். உடனே மொபைலை திறந்து பார்த்தவுடன் அவள் கண்களில் கண்ணீர் வடியத் தொடங்கியது. அதில் சூர்யாவின் புகைப்படமே இருந்தது. தீபாவுக்கு அக்கா லாவண்யா என்பது வாழ்க்கையில் உயிர் மாதிரியானவர். இன்று வரை அவளுக்கு துணிகள், நகைகள், பொருட்கள் என எதுவும் அக்கா கொடுக்கும்போது அவள் சிரித்து கையிலே எடுத்து, அக்கா, நீ விரும்பினதை நீ எடுத்துக்கொள், மீதத்தை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று சொல்வாள். இதுவே அவர்கள் வீட்டில் ஒரு விதி.